வந்து எங்க இருந்து எடுக்கப்பட்டதுன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பிளேஸ் தான் இது திருப்பரப்பு ஃபால்ஸ் சொல்லுவோம் திருப்பரப்பு நீர்வீழ்ச்சி இதுல ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா நீர்வீழ்ச்சி பக்கத்துல வந்து ஒரு மினி பூங்கா வந்து குழந்தைகள் விளையாடி வந்து ஊர்கள் இருக்கிறாங்க அங்கேயுமே குழந்தைகள் விளையாடி மாட்டேன் ஃபால்ஸ் வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல குளிக்க வந்து அனுமதி ஏன்னா அதாவது அணைக்கட்டுகள்ல இருந்து சேமிக்கிற நீரை கொடுத்துருப்பாங்க அதை வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க ஸோ ஏன்னா இது வரக்கூடிய சமயத்தில் வந்து நம்ம வந்தோம்னா நமக்கு இருக்காது அந்தக்காக இருக்கலாம் இல்லாமல் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளோட சேஃப்டிக்காக வேண்டி அந்த மாதிரி செய்வாங்க ஸோ நல்ல ஒரு முடிச்சு தரக்கூடிய பலிசான ஒரு பிளேஸ் கண்டிப்பாக வந்தால் இங்கே வந்து சுற்றுலாத்தலமாகவும் அதே மாதிரி வரும்போது இங்கே வந்து நான் அநேரம் செல்லறதுக்கு ஒரு அழகான ஒரு பிளேஸ் திருப்பர பாலஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியும்